Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். தமிழ்நாட்டுடைய பள்ளி கல்வித்துறைக்கு ஒன்றிய பாஜக அரசு நிதியை நிறுத்தி வச்சிருப்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இதை தட்டி கேட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேற்றைக்கு ஒரு ட்விட்டர் பதிவு போறாரு. அந்த ட்விட்டர் பதிவுல என்ன இருந்துச்சு அப்படின்னா, மிக முக்கியமான ஒரு ஆய்வு கட்டுரை இருந்துச்சு. பாஜகவை அதை அம்பலப்படுத்துச்சு. இதுக்கு பதில் சொல்ல வர்றேன் அப்படின்னு சொல்லி தர்மேந்திர பிரதான் முதலமைச்சரை நோக்கி ஒரு நான்கு கேள்வியை கேட்டாருங்க. ஆனா இந்த நான்கு கேள்வியை ஏன்டா நம்ம கேட்டோம்னு சொல்லி தர்மேந்திர பிரதானே என்னும் விதமாக ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தர்மேந்திர பிரதானை அம்பலப்படுத்தி விட்டாங்க. அப்படி தர்மேந்திர பிரதான் என்ன நாலு கேள்வியை கேட்டாரு? அது மட்டுமல்ல, தர்மேந்திர பிரதான் ஒரு பக்கம் அடிவாங்க, இன்னொரு பக்கம் அண்ணாமலை அறகுறையாக எடுத்த டேட்டாவை எல்லாம் நம்பி அதை ஒரு போட்டோவா மாத்தி முதலமைச்சருக்கு பாஜகவினர் எல்லாரும் பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த போட்டோவில் உள்ள டேட்டாவே modi யை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த பாஜகவினர் என்ன டேட்டா வெளியிட்டாங்க, எதனால modi அதனால அம்பலப்பட்டு போனார்? அது மட்டுமல்ல, இந்த வீடியோல ஒரு ஆர்டிஐ நம்ம வெளியிட போறோம். இந்த ஒற்றை ஆர்டிஐல பதினாறு கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு. இந்த பதினாறு கேள்விகளையே ஒட்டுமொத்த பாஜகவையும் அம்பலப்படுத்தி விட்டுறோம். அந்த ஆர்டிஐயில் உள்ள தகவல்கள் என்ன, அந்த பதினாறு கேள்வி என்ன என்பதை பற்றியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தி ஹிந்து வெளியிட்ட ஒரு ஆய்வு கட்டுரையை நேற்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஆய்வு கட்டுரையில என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எஸ்எஸ்ஏ அதாவது அனைவருக்கும் கல்வி திட்டத்துல வந்து ஒரு இருபது அஜெண்டா, ஒரு இருபது இலக்குகளை வந்து ஒவ்வொரு மாநிலங்களுக்குமே நிர்ணயம் பண்றாங்க. இதுல சிறப்பாக செயல்படக்கூடிய மாநிலங்கள் முதல் பதினோரு இடங்களுக்குள்ள வரக்கூடிய மாநிலங்களுக்கு டாப் ஹாஃப் அப்படின்ற பேரும், அதே போல அந்த பதினோரு இடங்களுக்கு கீழே வரக்கூடிய மாநிலங்களுக்கு பிலோ ஹாஃப் அப்படின்ற பேரும் பிரிச்சு வைக்கிறாங்க. இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என்இபியை இது வரைக்கும் ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்கள்லாம் யார் யாருன்னா கேரளா, தமிழ்நாடு, டெல்லி, வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப். இந்த ஐந்து மாநிலங்களும் என்இபி ஏற்றுக்கொள்ளல. ஆனா இந்த ஐந்து மாநிலங்களுமே இந்த இருபது இலக்குகள்ல பெரும்பான்மையான இலக்குகளை அடைஞ்சு டாப் ஹாஃப்ல வந்திருக்கிறாங்க. குறிப்பா கேரளா பார்த்தீங்க அப்படின்னா இருபதுக்கு இருபது இலக்குகளையுமே அடைஞ்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு இருபதுல பத்தொன்பது இலக்குகளை அடைஞ்சிருக்கிறாங்க. டெல்லி இருபதுல பதினெட்டு இலக்குகளும், வெஸ்ட் பெங்கால் இருபதுல பதினஞ்சு இலக்குகளும், பஞ்சாப் இருபதுல பனிரெண்டு இலக்குகளும் டாப் ஹாஃப்குள்ள இடம் பிடிச்சிருக்கிறாங்க. ஆனா என்இபியை ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள் இருக்கும்ல, அதுல குறிப்பா குஜராத் மாடல், modi யுடைய குஜராத் மாடல் வந்து என்ன பாத்தீங்கன்னா இருபது இலக்குகள்ல வெறும் எட்டு இலக்குகள்ல மட்டும்தான் டாப் ஹாஃப்குள்ள பதினோரு இடங்களுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, மத்திய பிரதேசம் வெறும் மூணு தான், பீகார் வெறும் ரெண்டு தான். அப்ப இதை சுட்டிக்காட்டிய முதலமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சிறப்பாக கல்வியில் செயல்படக்கூடிய மாநிலங்கள் என்இபியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காகவே இவங்க நிதியை நிறுத்துறாங்க பாருங்க, இதுதான் ஒன்றிய பாஜக அரசு கல்வியில கவனம் செலுத்துற லட்சணம் அப்படின்னு சொல்லி ஒரு தரமான கேள்வியை கேட்டுட்டாரு. முதலமைச்சர் இப்படி ட்வீட் போட்ட உடனேயே ஒட்டுமொத்த பாஜகவுமே அலற ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரான தர்மேந்திர பிரதான், இவர் முதலமைச்சருக்கு நான் பதில் சொல்றேன் அப்படின்ற பேர்ல அதை ஷேர் பண்ணி நான்கு கேள்விகளை முதலமைச்சர் கேட்டிருக்கிறாருங்க. இந்த நான்கு கேள்விகளை நீங்க படிச்சாவே இது எவ்வளவு முட்டாள்தனமானது, கேலி கூத்தாக இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்களே சிரிப்பீங்க. அந்த நாலு கேள்வி என்ன அப்படின்னா, முதல் கேள்வி, தாய்மொழியில கல்வி பாடம் சொல்லிக் கொடுப்பதை முதலமைச்சர் ஸ்டாலின் நீங்க எதிர்க்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஏங்க, நம்ம தமிழ்நாட்டில் தானே படிக்கிறோம், நம்ம தமிழ்நாட்டில் நமக்கு தாய்மொழி தமிழ் மொழியில தானே இது வரைக்கும் பாடம் கற்றுட்டு வரோம். என்னமோ என்இபி வந்த பிறகுதான் தமிழ் மொழியில பாடம் கற்கிற மாதிரி முதலமைச்சர் எதிர்க்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, தாய்மொழியில எக்ஸாம் நடத்துவதை முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்க்கிறாரான்னு கேட்கிறாரு. ஏங்க, ஒன்னாவதுல இருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் நம்மளுக்கு தாய்மொழி தமிழ்ல தான் நம்ம எக்ஸாமே எழுதுறோம். இவ்வளவு ஏன் அரசு துறைக்கு நீங்க வேலைக்கு போனா கூட டிஎன்பிஎஸ்சி கூட தமிழ் மொழியில தான் வந்து எக்ஸாமே நடத்துறாங்க. அப்ப ஆல்ரெடி இங்க தமிழ் மொழியில தான் எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா என்இபி வந்த பிறகுதான் தமிழ் மொழியில எக்ஸாமே நடக்க போகுதுன்ற மாதிரி இவர் பேசிட்டு இருக்கிறாரு. மூணாவது கேள்வி என்ன அப்படின்னா, தாய்மொழியில டெக்ஸ்ட் புக் அச்சிடுவது நீங்க எதிர்க்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாருங்க. அதாவது நம்ம படிக்கக்கூடிய காலத்துல தமிழ் மீடியம் ஸ்கூலா இருந்தா எல்லா புத்தகமுமே, அது சமூக அறிவியலா இருக்கட்டும், அறிவியலா இருக்கட்டும், மேக்ஸா இருக்கட்டும், எல்லாமே தமிழ் மொழியில தான் இருக்கும். தமிழ் மொழியில அச்சிட்டு தான் புக்கு இன்ன வரைக்கும் வந்துகிட்டு இருக்கு. என்னமோ என்இபி வந்த பிறகு தான் நாங்கள் தமிழ் மொழியில புதுசாக புக்கே அடிக்க போகிறோம் பாருங்க, உங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்ற மாதிரி இதை ஒரு கேள்வியை கேட்கிறாருங்க முதலமைச்சர் கிட்ட. நாலாவது கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு முழுமையான பல ஒழுக்கம் உள்ள சமமான எதிர்காலம் உள்ள எல்லாவற்றையும் உள்ளடக்கிய இன்க்ளூசிவ் ஃப்ரேம் ஒர்க்கான என்இபியை நீங்கள் எதிர்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த என்இபியே எவ்வளவு மோசமானது அப்படின்னா, அறுபது பக்கத்தில் இவங்க வெளியிடுறாங்க அந்த அஜெண்டாவை. அந்த அறுபது பக்கத்துலையுமே ஒவ்வொரு பக்கத்துலையும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. அது மட்டுமல்ல, என்இபியை நம்ம எதிர்ப்பதற்கான மூன்று காரணங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஒன்று என்ன அப்படின்னா, மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்க. அதாவது தமிழ் மொழி ஆங்கில மொழி இருமொழி கொள்கை இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இந்தியும் படி சமஸ்கிருதத்தையும் படின்னு சொல்லி திணிச்சு தமிழ் மொழியை விட்டு எப்படி வட இந்தியாவில் அவங்க மொழிகள் அழிக்கப்பட்டதோ அதே போல தமிழ் மொழியை அழிப்பதற்கான வேலை இவங்க செய்யறாங்கன்றக்காக எதிர்க்கிறோம். ரெண்டாவது எதிர்க்க எதிர்க்கிறோம். மூணாவது அஞ்சாவது எட்டாவது படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் இவங்க பொது தேர்வை நடத்தி அந்த பொது தேர்வுல தோல்வி அடைஞ்சு பள்ளிக்கூடத்தை விட்டு இவனை வெளியே அனுப்பணும்னு சொல்லி கொண்டு வர்றாங்க அப்படின்றக்காண்டி தான். மூணாவது எதற்கு எதிர்க்கிறோம், வொகேஷனல் எஜுகேஷன்ன்ற பேரில் அப்பா என்ன தொழில் செய்கிறாரோ அந்த தொழிலை பிள்ளைக்கு மாணவனுக்கு கற்றுக் கொடுத்து அவனை கல்வியிலிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய வேலையில இது செயல்படுது அப்படின்றக்காண்டி தான் என்இபி எதிர்க்கிறோம். அப்போ இது இன்க்ளூசிவ்லாம் கிடையாது, எக்ஸ்க்ளூசிவ் தான். நம்மளை வந்து கல்வியை விட்டு வெளியே அனுப்புவதற்கான வேலையை தான் இந்த என்இபி செய்கிறது அப்படின்றக்காண்டி தான் நம்ம எதிர்க்கிறோம். அப்போ இந்த நான்கு கேள்விகள் நான் வாசிச்சேன்ல, இதை பார்க்கும்போதே எவ்வளவு முட்டாள்தனமான கேலி கூத்தா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை பரப்புவது யார்? இப்படியான நான்கு கேள்விகளை கேட்டது யாரு? வெறுமன பாஜக ரெண்டு ரூபா வாங்கிட்டு இருக்கக்கூடிய சங்கியா? இல்ல, நம்ம நாட்டுடைய கல்விக்கு அமைச்சரா இருக்கக்கூடியவர். இந்த லட்சணத்துலதான் இந்த அமைச்சரே இருக்கிறாரு. இந்த நான்கு கேள்வியவே திருப்பிட்டு உங்கள்ட்ட கேட்கலாங்க. எப்படி அப்படின்னா, தமிழ் மொழி தாய்மொழியில நாங்கள் கல்வி கற்பதை உங்களுக்கு பிடிக்கலையா? தமிழ் மொழி தாய்மொழியில இங்கே எக்ஸாம் நடத்தப்படுவது உங்களுக்கு பிடிக்கலையா? தமிழ் மொழி தாய்மொழியில இங்கே புத்தகங்கள் அச்சிடுவது உங்களுக்கு பிடிக்கலையா? எல்லாத்தையும் ஹிந்தி சமஸ்கிருதம் மாற்றணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி திருப்பி கேட்கணும் போல இருக்கு. இதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? இந்த N E P ரெண்டாயிரத்தி இருபது என்பது எல்லோர்ட்டையுமே ஒய்டு கன்சல்டேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. இதை போய் நீங்க எதிர்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாருங்க. அதாவது இந்த N E P ரெண்டாயிரத்தி இருபது இந்த பேர்லயே வந்து இது அம்பலப்பட்டு போயிடும். ஏன்னா கோவிட் நைன்டீன் பீரியட்ல தான் இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தாங்க. அந்த பீரியட்ல கோவிட் பீரியட்ல ஏதாவது பள்ளிகள் திறந்துருந்துச்சா, ஏதாவது கல்லூரிகள் திறந்துருந்துச்சா, அல்லது சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களோ நிபுணர்களோ யாராவது அலுவலகத்துக்கு வந்திருப்பாங்களா? யாருமே வந்திருக்க மாட்டாங்க. எல்லோருக்கும் உயிருக்கு பயந்து அவங்க வீட்டில் தான் இருந்தோம். அந்த சமயத்தில் நாங்கள் எல்லோர்ட்டையும் கருத்து கேட்டோன்ற மாதிரி இவர் பச்சையாக பொய் சொல்வதை எப்படி எடுத்துக்கிறது? யார்கிட்டையுமே கருத்தை கேட்காம வெறும் ஆர்எஸ்எஸ் காரங்கிட்ட மட்டும் கருத்தை கேட்டுக்கிட்டு கல்வியிலிருந்து பிள்ளைகளை அப்புறப்படுத்தக்கூடிய இந்த என்இபியை தமிழ்நாட்டில் திணிக்கணும்னு சொல்லி எவ்வளவு போராட்டம் பண்றாரு பாருங்க. அது மட்டுமல்ல, இந்த நான்கு கேள்வியை கேட்டுட்டு இன்னொரு விஷயத்தை இவர் சொல்றாரா. அதாவது என்ன சொல்றாரு? உங்களுடைய சுய அரசியல் காரணத்துக்காக பிள்ளைகளுடைய மாணவர்களுடைய வாழ்க்கையில் விளையாடாதீங்க அப்படின்றாரு. உண்மையிலே மாணவர்களுடைய வாழ்க்கையில் விளையாடுவது யாரு? தங்களுடைய சுய அரசியலான என்இபியை நீங்க ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் எஸ்எஸ்ஏ நிதியை உங்களுக்கு கொடுப்பேன், மாணவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த நிதியை நான் கொடுப்பேன்னு சொல்லி நிர்பந்தம் பண்ணி மாணவருடைய வாழ்க்கையில் விளையாடுவது யாரு? திமுகவா பாஜகவா? இப்படிப்பட்ட மிக மோசமான கேவலமான முட்டாள்தனமான நான்கு கேள்விகளை பெருமையா ஷேர் பண்ண tamilisai ஒரு ஃபிட்டிங் ரிப்ளைவா. அதாவது வெறும் tamilisai மட்டும் கிடையாது, பாஜகவினரும் என்ன பண்றாங்க, முதலமைச்சர் போட்ட ட்விட்டர் ஷேர் பண்ணி நாங்க பதிலடி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அறகுறையா எடுத்து வந்த டேட்டாவை ஒரு போட்டோவா மாத்தி வெளியிடுறாங்க. அந்த போட்டோவை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதுல பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாருங்க முதலமைச்சர் வந்து பொய்ய சொல்றாரு நிதி கொடுக்கலன்னு சொல்லி, ஆனா எஸ்எஸ்ஏ திட்டத்தின்படி ஒவ்வொரு வருஷமும் ஒன்றிய பாஜக அரசு பணம் கொடுத்துட்டு தான் வர்றாங்க அப்படின்ற ஒரு டேட்டாவை காமிக்கிறாங்க. அதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் இவ்வளவு இவ்வளவு நிதியை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதுல தான் பாஜக சங்கிகள் அம்பலப்பட்டு போயிட்டாங்க. என்ன அப்படின்னா, இப்ப நம்ம நிதி கேட்கிறோம் தெரியுமா, இந்த நிதி என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சுக்கான நிதி. ஏன்னா நிதி ஆண்டுகளை பொறுத்த வரைக்கும் பாஜக சங்கி அந்த போட்டோல போட்டிருக்க கடைசி ஆண்டு என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு. இந்த நிதியாண்டுன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிஞ்சு போயிடும். அப்ப ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் ஜூன் மாதத்துல இருந்து புதிய நிதியாண்டு வரும். அப்ப ஜூன் மாதம் நீங்கள் கொடுக்க வேண்டிய அந்த நிலுவைத் தொகையான ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாயை கொடுங்கன்னு சொல்லி தான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷும் கேட்கிறாரு, முதலமைச்சரும் கேட்கிறாங்க, பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகளும் கேட்கிறாங்க, கல்வியாளர்களும் கேட்கிறாங்க.
ஆனா இந்த பாஜக சங்கிகள் என்ன பண்றாங்க பாருங்க, வருஷம் வருஷம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. முதலமைச்சர் தான் பொய் சொல்றாருன்னு சொல்லி ஒரு போட்டோவை பரப்புறாங்க. அந்த போட்டோல கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சுக்கான நிதி எவ்வளவு பாஜக ஒதுக்கி இருக்கின்ற விஷயமே இல்லை. அப்போ இங்க பணம் வந்து கொடுக்கல ஒதுக்கல என்பதை பாஜக சங்கிகளே தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட modi யை அம்பலப்படுத்தி விட்டாங்க. இது மட்டும் இல்லைங்க, dharmendra pradhan என்ன சொல்றாரு ட்விட்டர் பதிவுல, தாய்மொழியில கல்வி கற்பதை என்இபி ஊக்கப்படுத்துது அப்படின்றாரு. ஒட்டுமொத்த சங்கிகளுடைய பிரச்சாரமும் இதுதான். ஆனா இந்த என்இபி வந்துச்சு அப்படின்னா தாய்மொழியான தமிழ் மொழியில கல்வி கற்பதே நிறுத்தப்படும் அப்படின்றத ஒரு ஆர்டிஐ அம்பலப்படுத்தி விட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, அதாவது என்இபி அமல்படுத்திய பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ஒரு ஆர்டிஐல பதினாறு கேள்விகளை கேந்திரா வித்யாலய ஸ்கூலை நோக்கி கேள்வி கேட்குறாங்க. ஏன் கேந்திரா வித்யாலய நோக்கி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, கேந்திரா வித்யாலயா தான் ஒன்றிய அரசின் கீழே இயங்கக்கூடிய பள்ளி. அந்த பள்ளிகளை என்இபியை தான் இன்னைக்கு செயல்படுத்திருக்கிறாங்க. அப்ப என்இபியை கேந்திரா வித்யாலயா செயல்படுத்திய ஒரு ஆண்டுக்கு பின்பு தான் ஆர்டிஐ கேட்கப்படுது. அதுல அந்த பதினாறு கேள்வியில என்ன கேட்குறாங்க, மிக முக்கியமான கேள்விகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஆறாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் அங்க ஹிந்தி கட்டாயமா அப்படின்னு சொல்லி கேட்டா ஆமா கட்டாயம்ன்றாங்க. அதே போல ஆறாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்புக்கு சமஸ்கிருதம் கட்டாயமான்னு சொல்லி கேட்டா ஆமா கட்டாயம்ன்றாங்க. ஆனா ஆறாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு தமிழ் மொழி கட்டாயமா அப்படின்னு சொல்லி கேட்டா கட்டாயம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் மொழியில் அங்க பாடம் சொல்லி கொடுப்பதே இல்லை. தமிழ் மொழி பயிற்று மொழியாகவே இல்லை. எங்க இல்லை? என்இபி செயல்படுத்தக்கூடிய கேந்திரா வித்யாலயாவில் இல்லை. அது மட்டும் இல்லைங்க, நமக்கு ஒன்னாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். அதுல நம்ம எவ்வளவு மார்க் வாங்குறோன்றதெல்லாம் இருக்கும்ல. அந்த தமிழ் சப்ஜெக்ட் கேந்திரா வித்யாலயா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்விக்கு இல்லைன்னு இருக்கிறாங்க. அதாவது தமிழ் பயிற்று தான் வைக்கப்படலை, தமிழ் பாடமாக தான் இருக்கான்னு பார்த்தா தமிழ் பாடம் கூட கேந்திரா வித்யா பள்ளியில் இல்லை. சரி, தமிழ் மொழி தான் இல்லை. இவங்க மும்மொழி கொள்கையில் என்ன சொல்றாங்க? மூன்று மொழிகளுங்க, உங்களுடைய சாய்ஸ் தாங்க, நீங்களே முடிவு பண்ணிக்கிறலாம், நாங்கள் திணிக்கலாம் இல்லைன்னு சொல்றாங்கல்ல. அப்படி ஏதாவது வேற மொழிகள், கிளாசிக்கல் லாங்குவேஜ், தெலுங்கா இருக்கலாம், மலையாளமா இருக்கலாம், கர்நாடகாவா இருக்கலாம், அல்லது வேற வேற மொழிகளா இருக்கலாம், இப்படிப்பட்ட மொழிகளை ஏதாவது கேந்திரா வித்யாலயா சொல்லிக் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அப்போ இவங்க மும்மொழி கொள்கையில இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாய்ஸ் தாங்க, நீங்க சாய்ஸா எடுத்துக்கிறலாங்க, ஹிந்தி படிக்கணும்னா இல்லைங்க, அதுல ஒரு ஜெர்மனி மொழி கூட நீங்க கத்துக்கலாங்கன்னு சொல்வது பச்சை பொய் என்பது இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஹிந்தி சமஸ்கிருதம் மட்டுமே கட்டாயமாக கேந்திரா வித்யாலயா, எந்த கேந்திரா வித்யாலயா? என்இபி புதிய தேசிய கல்வியை அமல்படுத்தி உள்ள கேந்திரா வித்யாலயா சொல்லித்தரப்படுகிறது அப்படின்னு சொல்லி இதன் மூலமாக இந்த ஆர்டிஐ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இதை விட ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, அதுல கேட்குறாங்க என்ன கேள்வி, தமிழ் டீச்சர் எத்தனை பேர் இருக்கிறாங்க கேந்திரா வித்யாலயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு டீச்சர் கூட இல்லைங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தில் தமிழ் மொழி கற்றுத்தரப்படவே இல்லை, தமிழ் பாடமும் இல்லை, தமிழ் டீச்சர் ஒருத்தருக்கு கூட வேலை என்பது கொடுக்கப்படலை. ஆனால் அதுவே ஹிந்தி டீச்சர் எவ்வளவு இருக்கிறாங்கன்ற கேள்விக்கு நூற்றி ஒம்பது பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி பதில் கொடுத்துருக்குறாங்க. சமஸ்கிருத டீச்சர்கள், சமஸ்கிருதம் செத்து போன மொழி, தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் பேசுறவங்க கூட பேச மாட்டாங்க. அந்த மொழிக்கு டீச்சர் எத்தனை பேருனா ஐம்பத்தி மூணு பேர் இருக்கிறாங்களாம். அப்போது இந்த ஆர்டிஐ வச்சு பார்க்கும்போது புதிய தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னா இங்கேயும் இந்தி சமஸ்கிருதம் கட்டாயமாக்கப்பட்டு தமிழ் பாடமே இல்லாமல் தமிழ் மொழியே இல்லாமல் ஆக்கிடுவாங்க அப்படின்றதற்கு இது ஒன்னே சான்றாக இருக்கு. இது வந்து வெறும் ஆர்டிஐ மட்டும் இல்லை, கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போச்சு. கோர்ட்டு கேஸ் என்ன போச்சு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு என்இபி அமல்படுத்தப்பட்ட பின்பு கேந்திரா வித்யாலயில ஒரு தமிழ் டீச்சர் கூட இல்லைங்க அப்படின்னு சொல்லி கேஸ் போடுறாங்க. அந்த கேஸை யார் விசாரிக்கிறாங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் என் கிருபாகரனும் பி புகழேந்தியும் ரெண்டு பேரும் விசாரிக்கிறாங்க. அதுல அந்த ஜட்ஜஸ் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் மொழியை வந்து ஆப்ஷனல் லாங்குவேஜாக கேந்திரா வித்யாலயா பள்ளியில வந்து வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப மோசமானது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒவ்வொரு மொழியும் பாதுகாக்கப்படணும், தமிழ் மொழியில இங்க மாணவர்கள் படிப்பது என்பது அடிப்படை உரிமையானது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பையும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ வெறுமன ஆர்டிஐனா கூட ஏதோ பொய்யான ஆர்டிஐன்னு சொல்லி இவங்க போயிடலாம். ஏன்னா ஆர்டிஐ கொடுப்பதே ஒன்றிய அரசு தான், அதை கூட பொய்யான ஆர்டிஐன்னு இவங்க சொல்லிடலாம். ஆனா இங்க கோர்ட்லேயே தமிழ் டீச்சர் என்பவர்கள் தமிழ் மொழி என்பதும் கேந்திரா வித்யாலயம் இல்லை அப்படின்னு சொல்லி தீர்ப்பே கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டா நமக்கு இதுதான் நிலைமையாகும். இதை விட இன்னொரு மிக முக்கியமான பாயிண்ட் இருக்குங்க. இவங்க என்ன சொல்றாங்க, இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூலாக இருக்கட்டும் என்இபியா இருக்கட்டும் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான், ஒரு மாநிலம் முழுவதும் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நாங்கள் நிதியை கொடுப்போன்றாங்கல்ல. இதுவே ஒரு பச்சை பொய். இப்படியான நிர்பந்தமே நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா சில பேர் என்ன சொல்லலாம், அதெல்லாம் நிர்பந்தம் பண்றாங்க, பேசாம ஏத்துக்கங்க விடுங்க, இப்போ நான் கையெழுத்து போட்டால் நமக்கு நிதி கிடைக்கும்லன்னு சொல்லலாம். ஆனா இதுவே ஒரு பொய்யானது தான். இதே ஒன்றிய அரசை மீறிக்கிறாங்க. இது எப்படி சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் மொத்தம் நாற்பத்தொம்போது கேந்திரா வித்யாலய பள்ளிகள் இருக்கு. இந்த நாற்பத்தொம்போது கேந்திரா வித்யா பள்ளிகளுமே பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ல போய் இணைஞ்சிட்டாங்க. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள் இது வரைக்கும் இணையவே இல்லை. ஆனால் கேந்திரா வித்யாலயா பள்ளிகள் மட்டும் பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ல போய் சேர்ந்துட்டாங்க. ஆனால் அக்ரிமெண்ட் என்ன சொல்லுது? பிஎம் ஸ்ரீ ஸ்கூலோட அக்ரிமெண்ட், பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், உங்களுக்கு அந்த நிதி வேண்டும் என்றால் நீங்க ஒட்டுமொத்த மாநிலத்திலையுமே என்இபியை செயல்படுத்தினால் மட்டும்தான் நிதி கிடைக்கும் என்றுதான் அந்த எம்ஓயு அக்ரிமெண்ட்ல இருக்கு. ஆனா இங்கே தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டாங்களா? ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அப்ப தமிழ்நாடு அரசு என்இபி ஏற்றுக்கொள்ளாமலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திரா வித்யாலயா பள்ளிகள்ல உங்களால பிஎம் ஸ்ரீ ஸ்கூலாக மாற்ற முடியுது அப்படின்னா, அப்போ நேரடியாக ஒன்றிய அரசு இருக்கக்கூடிய பள்ளிகளில் மட்டும் என்இபியையும் பிஎம் ஸ்ரீ ஸ்கூலையும் நீங்க செயல்படுத்திக்கிறலாமே, எதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளை நீங்க குறி வைக்கணும்? அப்ப ரூல்ஸ் படி ஒன்றிய அரசு என்ன பண்ணிருக்கணும், ஏங்க நாங்கள் கேந்திரா வித்யாலயா பள்ளி தமிழ்நாட்டில் இருக்கு, அந்த பள்ளியை நாங்கள் பிஎம் ஸ்ரீ ஸ்கூலா மாற்ற போறோம். அப்ப பிஎம் ஸ்ரீ ஸ்கூலா மாற்ற போறோம் அப்படின்னா என்இபியை தமிழ்நாடு முழுவதும் அமல்படுத்தினா மட்டும்தான் மாற்ற முடியும் ரூல்ஸ் இருக்குல்ல, தயவு செஞ்சு என்இபி ஏத்துக்குங்க, அப்பதாங்க எங்களால் கேந்திர வித்யாலயில அமல்படுத்த முடியும்னு சொல்லி ஒன்றிய அரசு வெயிட் பண்ணாங்களா? ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசு கருத்து கேட்காங்களா? இல்லவே இல்லை. உடனடியாக அவர்களால் கேந்திர வித்யாலய பள்ளிகளெல்லாம் பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்னு பேரை மாற்ற முடியுதுல, அது போன்று மாத்திட்டு போயிருங்களேன். எதுக்கு தமிழ்நாட்டுடைய எஸ்எஸ்ஏ நிதியில கை வைக்கிறீங்க, அதற்கும் பிஎம் ஸ்ரீ ஸ்கூலுக்கும் தான் சம்பந்தமே இல்லையே. அப்ப நீங்க அப்பட்டமாக மிரட்டக்கூடிய வேலையில் ஈடுபடுறீங்க. ஏன்னா இவங்களுடைய மிரட்டலுக்கு நான் சொன்னல அஞ்சு மாநிலங்கள் ஏற்கலை அப்படின்னு சொல்லி, அதுல டெல்லியும் பஞ்சாப்பும் இன்னைக்கு அடிபணிஞ்சு போயிட்டாங்க. நிதி இல்லாம அவங்களால வந்து அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பணம் போட முடியல, சம்பளம் போட முடியல, மாணவர்களுக்கு கற்றல் திறன்களை எங்களால் வளர்க்க முடியலன்னு சொல்லி நாங்கள் வேற வழி இல்லாமல் கையெழுத்து போடுறோம்னு சொல்லி இன்னைக்கு அடிபணிஞ்சு ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரியே முதலமைச்சர் ஸ்டாலினையும் அடிபணிய வைக்கணும் அப்படின்றக்காண்டி தான் தொடர்ச்சியாக இப்படியான பொய் பிரச்சாரங்களை பண்ணி ஆளுநர் ரவியிலிருந்து dharmendra pradhan வரைக்கும் அழுத்தங்களை கொடுத்துருக்குறாங்க. ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டும் ஒற்றை ஆளாக கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தெளிவா இருக்கிறாரு. நேற்று கூட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எக்காரணம் கொண்டும் தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் நாங்கள் ஏத்துக்கிற மாட்டோம்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. என்னங்க நீங்க எப்படி சொல்றீங்க, ஆனா பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ல தமிழ்நாடு அரசு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டாங்க, அன்னைக்கு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டு இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாஜகவினர் ஒரு போட்டோவை பரப்புறாங்களே, இதற்கு என்ன பதில்னு சொல்லி சில பேர் கேட்கிறாங்க. இந்த போட்டோவை நான் காமிக்கிறேன். இந்த போட்டோ வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ்நாட்டுடைய தலைமை செயலாளர் அனுப்பியிருக்கிறது, ஒன்றிய பாஜக அரசுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இதுல எந்த இடத்துலையுமே நாங்கள் பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ல வந்து ஏற்றுக்கிட்டு கையெழுத்து போட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட இல்லை. அதில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, நீங்க பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதாவது கல்விக்கான நல்ல திட்டங்கள்ல நீங்க கொண்டு வந்தீங்கன்னா தமிழ்நாட்டை அதை அமல்படுத்த ரெடியா இருக்கும். இருபத்தி மூணு ரெண்டு இருபத்தி நாலு உங்களுடைய கடிதத்தின்படி பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ல அந்த அக்ரிமெண்ட்ல நாங்கள் கையெழுத்து போடுவதற்கு ரெடியா இருக்கிறோம். ஆனா இதை தான் கவனிக்கணும், ஆனா நாங்கள் வந்து இதற்காக ஒரு ஸ்டேட் லெவல் கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அந்த கமிட்டி ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க, அதன் பின்பு நாங்கள் இந்த அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதுலேருந்து நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் பிஎம் ஸ்ரீ ஸ்கூலில் ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்லி அக்ரிமெண்ட்லேயே கையெழுத்து தமிழ்நாடு அரசு போடலை. நாங்கள் ஒரு கமிட்டி அமைச்சிருக்கோம், அந்த கமிட்டி ரெக்கமெண்டேஷன் பண்ணால் பிஎம் ஸ்ரீ ஸ்கூலில் நாங்கள் வந்து அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடுறோம்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர கையெழுத்து போட்டோன்னு சொல்லி எந்த இடத்துலையுமே இல்லை. அப்போ பாஜகவினர் பரப்பக்கூடிய இந்த போட்டோ என்பதிலேயே மிக தெளிவாக பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது தெரிகிறது. ஏன்னா இந்த ஸ்டேட் லெவல் கமிட்டி ரெக்கமெண்டேஷன் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா என்இபியை தமிழ்நாடு முழுவதும் அமல்படுத்தணும்னு சொல்லி ஒரு விதி இருக்குது அப்படின்னு சொன்ன பிறகு எங்களுக்கு பிஎம் ஸ்ரீ ஸ்கூலும் வேணாம் என்இபி வேணாம் அப்படின்றதான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் தமிழ்நாடு அரசு எடுத்த முடிவு. ஆனால் இந்த பாஜக சங்கிகள் அப்பட்டமாக, அதாவது ஆளுநர் ரவியிலிருந்து கீழே இருக்கிற பாஜக சங்கி வரைக்கும் பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ல தமிழ்நாடு அரசு கையெழுத்து போட்டாங்க, இன்னைக்கு வந்து மாட்டேன்னு சொல்றாங்கன்னு சொல்லி பரப்புவது என்பது பச்சை பொய். அப்ப பாஜகவை பொறுத்த வரைக்கும் என்இபியை கொண்டு வருவதற்கான ஒற்றை நோக்கம் என்ன அப்படின்றத PTR அவர்களே இதற்கு முன்பு மிக தெளிவாக சொல்லியிருந்தார். நெட்டிசன்கள் கூட நேற்றைக்கு PTR அவர்களுடைய வீடியோ தான் தர்மேந்திர பிரதானுக்கு ரிப்ளைவா கொடுத்தாங்க. அதுல PTR என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு?
அறிவு இருக்கவங்க, படிச்சவங்க, எங்க காலேஜ் பக்கமே போய் டிகிரியே வாங்காதவங்களாம் நம்மளுக்கு அறிவுரை சொல்லியிருக்காங்க எப்படி கல்வி திட்டத்தை நடத்தணும்னு. தமிழ்நாடு இந்திய மாநிலத்திலேயே சராசரியோட ரெண்டு மடங்குல இருக்கு காலேஜ் போற எண்ணிக்கையில். எல்லா இண்டிகேட்டர்லையும் சுப்பீரியரா இருக்கு. அவன் சொல்றான், இல்ல இல்ல தேசிய கல்விக் கொள்கையை நான் அங்கேருந்து அனுப்புவேன், அதை வச்சுதான் நீ எல்லாம் கல்வி கற்றுக் கொடுக்கணுமா? அப்படின்னா என்ன, எங்களெல்லாம் உங்க அளவுக்கு முட்டாளாக்கணும்னு நினைக்கிறீங்களா? என்னங்க அர்த்தம்? எப்பெல்லாம் தமிழ்நாடு நல்ல இடத்துல இருக்கோ அப்பெல்லாம் சொல்லுவாங்க, இல்ல இல்ல ஒரே நாடு ஒரே வழிதான், ஒரே விதிமுறை தான், உனக்கெல்லாம் விதி விலக்கு கிடையாது, நான் சொல்ற ஆணை, நான் இறைவன் அளவில் இருக்கிறேன், நான் தான் நாட்டின் தந்தை என்ற அளவுக்கு இப்ப பீத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அதாவது வட மாநிலங்கள் கல்வியில முன்னேறாம இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இருபது பேராமீட்டர்ஸ்ல எல்லாமே கீழே இருக்கு வடநாடு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி வளர்ந்த தமிழ்நாட்டையும் கீழே கொண்டு வருவதற்காக தான் இந்த என்இபி திட்டத்தையே இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றது தான் PTR அவர்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அது மட்டுமல்ல, நேற்றைக்கு லாங்குவேஜ் பார்லிமெண்ட் கமிட்டி, அந்த கமிட்டிக்கு தலைவராக அமித்ஷா தான் இருக்கிறாரு. அந்த அமித்ஷா என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? இந்தி மொழியை தான் இந்தியா முழுவதும் கொண்டு வர போறோம், எல்லா டெக்னாலஜிலையும் இந்தி மட்டும்தான் வரப்போகுது, எல்லா பிற மொழிகளுமே இந்தியை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசி இருக்கிறாருங்க. அதாவது ஒரு பக்கம் dharmendra pradhan தமிழ் மொழி தாய்மொழியில கல்வி கற்பதை முதலமைச்சர் இருக்கிறாரான்னு கேள்வி இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அமித்ஷா ஹிந்தியை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும்னு சொல்லி சொல்றாரு. ஆக இப்படியான ரெட்ட வேடம் போட்டு நம்ம ஏமாற்றி எப்படியாவது என்இபியில கையெழுத்து போட வச்சு இங்க தமிழ் மொழியை அழிச்சு உத்தரப்பிரதேசத்துல எப்படி பல்வேறு மொழிகள் அழிக்கப்பட்டு இன்னைக்கு இந்தி பேசும் மாநிலமாக அது மாறி இருக்கிறதோ அதே போல நம்மையும் இந்தி பேசும் மாநிலமாக மாற்றி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல பாடத்திட்டங்களை எல்லாம் மாற்றி புல் புல் பறவையில சாவர்கர் பிறந்தாரு, modi அவர்கள் முதலையோட சின்ன வயசுல விளையாண்டாரு, பாபர் மசூதி என்பது இடிக்கப்படவே இல்லை, அப்படி ஒரு கட்டடமே இல்லை, காந்தி எப்படி கொலை செய்யப்பட்டார் என்பது தெரியாது, நாட்டுடைய சுதந்திர போராட்ட வரலாறு என்பது மாணவர்களுக்கு தெரியாம போயிடும். இப்படி ஒரு மட்டமான ஒரு பாடத்திட்டமான என்இபியை நம்ம தமிழ்நாட்டை திணிச்சு தமிழ்நாட்டை அழிப்பதற்கான வேலைகளை தான் இந்த ஒன்றிய பாஜக அரசு செயல்படுறாங்க. முதலமைச்சர் அவர்கள் பஞ்சாபை போலவோ டெல்லியை போலவோ அடிபணிந்து விடக்கூடாது. இவர்கள் கொடுக்காத இந்த நிதியை கேட்டு பெறுவதற்கு உச்சநீதிமன்றம் வரைக்குமாவது போய் போராட்டம் பண்ணுங்க. அது போக தமிழ்நாட்டு மக்களுக்குமே நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த என்இபியை நல்ல திட்டம் அப்படின்னு சொல்லி பாஜகவினர் பரப்பக்கூடிய வதந்திகளை ஒருபோதும் நம்பிடாதீங்க. என்இபியை தமிழ்நாடு அமல்படுத்தினால் தமிழ்நாட்டுடைய கல்வித்துறை என்பது நாசமாயிரும், நாமும் வட இந்தியாவை போல பின்தங்கிய மாநிலமாக மாறிடுவோம் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வையாகவும் வேண்டுகோளாகவும் இருக்கு. நன்றி.